Hi all, welcome to my channel. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதை அப்லோட் பண்ணுறதுக்கு. இப்போ தான் எடிட் பண்ணி முடித்தேன். ஸோ அதனால் இப்போ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, குழித்துறை vaavoli நடந்துச்சு, அதோட ஃபுல் vlog தான் இதில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஆத்ம நிலைய நர்சரிக்கு தான் வந்திருக்கோம். அங்கே ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சுங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
Road, Marthandam.
Phone 04651271575. Cell 9500275555.
குமரியின் அடையாளமாம் Rani Groups 24x7 service. Rani Groups of Company, Kazhugukuppai junction, Thiruvattar. எங்களிடம் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் அதிக கடன் தொகை நாங்கள் கொடுக்கிறோம். உடனடி கடன் உதவி, காத்திருக்க தேவையில்லை. ஞாயிறு மற்றும் அனைத்து விடுமுறை நாட்களிலும் கடன் உதவி வழங்கப்படும். தினமும் வேலை நேரம் காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை. தங்க நகை கடன்களுக்கு 1 பைசா வட்டி விகிதம் முதல் மொபைல் போன் EMI வழங்கப்படும். பழைய தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் நல்ல விலைக்கு வாங்கப்படும்.
தங்க நகை கிராமுக்கு 1200 முதல் 8000 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. வங்கி மற்றும் பிற நிதி நிறுவனங்களில் அடமானம் வைத்திருக்கின்ற நகைகளை மீட்டு எங்களிடம் மறு அடமானம் வைக்க கடனுதவி செய்து தரப்படும். ஆர்டரின் பேரில் BIS hallmark தங்க நகைகள் மற்றும் வெள்ளி நகைகள்.
திருவட்டார். எமது நிறுவனத்தின் சிறப்புகள்: Rani Finance, Rani Money Rental, Rani Home Loans, 24 hours service, Rani Personal Loans, Rani Gold Loans, Rani
ஒரு ஜோடியா ஒரு பேரா?
கோவைக்கான
இது எவ்வளோண்ணா? 350ஆ? மூணுன்னா 50ஆ? இது முல்லை முல்லை. ஆமா, இது அப்படியே வச்சா வளரும். வேர் இருக்குல்ல. இல்ல, இது போ.
வேறு எந்த விளம்பரத்தையும்
350. அது மூணுன்னா இருக்கு அதுல.
ஒரே
ஒரே இதுல வச்சா அடர்த்தியா வளர்ந்துரும்.
அபித் ஃபைனான்ஸ், மங்களமடம், ஆத்தூர்.
எங்களிடம் தங்க நகை மீட்பின் பேரில்
ரோஸ் அந்த 40 ரூபாய்க்குள்ள தானே எடுக்கவா? 40 ரூபாய்க்குள்ள தானே எடுக்கவா?
கவனம் இருக்கும்.
பார்ப்போம் எப்படின்னு. நான்
இது நல்லா இருக்கு. இது விரிஞ்சு.
விரிஞ்சிருக்கு தானே 70 ரூபாய். நம்ம வாங்கி பிரோஜனம் இல்லை.
இது 70ஆ?
இது 70 ரூபா. என்ன போட்டுருப்பாரு? 70.
இவ்வளவுதான் 70. இதெல்லாம் 60.
60. இது 60, அது 70, அது 40.
இது தொட்டி இருக்கு, அதான் இன்னும் ரேட்டு.
அதுதானே தொட்டி இருக்கு. 40 ரூபாய்க்குள்ளது ஒன்னையும் நம்ம பார்க்கலாம்ப்பா. அது கொஞ்சம் பெருசா இருக்கு பத்தியா, அது வாங்கவா?
இல்லைன்னா அந்த சைடா இருக்குது, அந்த சைடா இருக்குது, அங்கேயே பார்த்துட்டு வருமா?
ஆ,
எல்லா அதை விட ஆ.
ரேட்டு பார்த்துட்டு. இதுல பெரிய 2 3 அந்த இலை தான் நல்லா இல்லை. இது பார்த்தாலே தெரியும், ஒரே இதை வச்சு வச்சு இது பண்ணி விட்டுருக்காங்க. செம்பருத்தி அங்கேயே செம்பருத்தி வருது நட்டு வச்சது.
இது மஞ்சள்.
அது சோப்பு கலர் நினைக்கிறேன்.
முல்லை 40.
இல்ல 40. அங்க 50 தானே? அங்க 50, இங்க 40. தொகு என்ன தேக்கு மரமா அது?
ஆமா, தேக்கு கிரேப்ஸ்.
40 ரூபா. வளருமான்னு வாடி போவோமா நம்ம ஊர் வெயிலுக்கு? கருவேப்பிலை வாங்கவா? அது I think 40ன்னு நினைக்கிறேன்.
கோடி கணக்கில் ட்ரேட் பண்ணாங்க. ம். கொப்புளுக்கா கொப்புளுக்கா.
இது கொய்யா? ஆ, குப்புளுக்காவா இது?
சாம்பக்கா.
சாம்பக்கா 50.
50.
முதியவர்களுக்கும் இளநரை, முடிவுதிர்தல், பொடுகு, அரிப்பு நோய்களுக்கு பிரசவகால மருந்துகளும் சிறந்த முறையில் சிறப்பு சிகிச்சைகள்.
லெமன் பாரு.
சர்க்கரை தொடர்புக்கு phone 04651 260417 260917.
இங்கேயும் அதே 30 ரூபா தான்.
முல்லை
Cell number 9735956550. Pastor Rajan Ayurveda Vaidyasalai, அரசு நகரில் எதிரில், குளத்தூர், குழித்துறை.
இனி மேல வரடா.
Fancy car collection, multi brand used cars showroom Swamiyapuram.
இது எந்த கடை மட்டும் தான்.
பிச்சி 40 ரூபா.
புதிய காரோட ஃபீலிங்ல பயன்படுத்திய கார்களை வாங்க நினைக்கிறீங்களா?
ஓ, பிச்சி அன்னைக்கு நான் ஒண்ணு வாங்கினது வெறும் 5 ரூபா.
அப்படின்னா உடனே வேண்டியது ஆக்சிடென்டோ ரீப்ளேஸ்மெண்டோ ஒண்ணுமே இல்லாத தரமான குதிரை பொலிவுடன் கூடிய கார்களை
இது அதுல எல்லாம் பூ பூக்கல, இதுல எல்லாம் பூ பூத்துருக்குப்பா.
இது உள்ளே அஞ்சாறு கடை இருக்குண்ணா.
மார்க்கெட்டை விட குறைஞ்ச விலையில ஃபைனான்ஸ் வசதியோட உடனடியா வாங்கிட
மம்மிட்ட சொன்னியா வாவலி வந்து சொல்லிட்டு
சொல்லல.
24 வேண்டியது fancy car collections, pre owned vehicle sales, main road, Swamiyapuram.
phone பண்ணி சொல்லு அடுத்த வாரம்.
எவ்வளோக்கா அது? ஆ,
அதான் அது ஜோடி 30. இது கோல்டன் 30, மோலி 30, விட மாத்திரம் 50.
அவங்க எல்லாரும் கையிலயும் ஏதோ போடுறாங்க.
அத்தை ஐயா
பில்லுக்கு 2 டைமுங்க பாரு. எனக்கு ஒருக்கா கூட யாருமே பண்ணல.
வாவலி போயிட்டு இப்படிதான் வரும். ஆனா வாவலி போனா இதுக்குள்ள எல்லாம் போகலாம்.
ஏன்னா அப்ப நீ இப்படிதான் போலாம். இப்படி போய் அப்படி போயிட்டு இப்படி வந்தா வரலாம்.
இப்படி இல்ல, அப்படி அப்படி போகணும்.
வாட்ச்மேன் இருப்பாங்க.
இது எக்ஸிட் உள்ள ராட்டெல்லாம் இருக்கு. இதுக்கு தனியா போய் சொல்றேன். வேணா போலாம். இப்படி போயிட்டு அங்க போயிட்டு அப்படி
இந்த வாட்ச்மேன் நிக்காங்க, விட மாட்டாங்க பாரு.
உள்ள இல்ல, அப்படி உள்ள போக முடியாது.
ஆனா அவன் நிக்காங்க எல்லாம் சொன்னேன்ல.
அப்படி போயிட்டு அங்க
ஒரு டைம்ல எல்லாம் அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாயிரும்.
தண்ணி பாத்துக்கோ. வாங்கண்ணா.
ஆமா, இது கண்டிப்பா வாங்கணும். பெப்பர் எவ்வளோக்கா? பெப்பர் நல்ல மிளகு செடி
JCTVS Pamban Marthandam.
இதெல்லாம் 30 ரூபாயா? நல்லா தான் இருக்கு.
TVS motor company அங்கீகரிக்கப்பட்ட
ஆனா ரொம்ப தின்னா இருக்கு. கம்பு வச்சு இது பண்ணிலாம் வச்சிருக்காங்க.
நான் ஒண்ணு முட்டை
அது வாங்கிக்கலாமா? ஆனா அப்புறம் அங்கேயும் நிறைய முட்டை இருக்கு பாரு. இது கொஞ்சம் பெருசா வளருது பாரு முட்டை. வெள்ளை கலர்.
பைசா கொள்ளாம வாங்கின மாதிரி
எது நல்லதுக்கா? எது நல்லா எங்களுக்கு சூஸ் பண்ண தெரியாதுக்கா.
இது நல்ல செடி. பெடா வந்துட்டு வேண்டியா பெடா பூ ஆறதை பார்த்தோட.
இது என்ன இந்த எல்லோ கலரா?
சந்தன கலர்.
சந்தன கலர். இது ஒண்ணு அது ரெண்டு இது வந்துருக்கு பாத்தியா?
கேட்டா
வேற ஒண்ணு கூட எடுங்க.
சிவப்பு
ஆ, எதுவுமே இல்லைக்கா, இப்பதான் ஃபர்ஸ்டா வளர்க்குறேன். அது எப்படி இது பண்றதுக்கா?
இந்த கிளை வாரது பார்த்து தான் எடுக்கணும். நம்ம எடுக்கிறதா இருந்தா ஒற்றை கிளையா இருக்கிறது அதிகம் வராது.
ஆ ஆ
வந்து நம்ம தொட்டி வாங்கிட்டு அதுல அடியில மண் மணல் போடணும். அந்த சாணாங்கியம் போட்டு அடுத்த மேல கொஞ்சம் அழுக்கு மணல்.
ஆ
ஒரே மண்ணாயிட்டா செம்மீன் மூணமாயிட்டு சாணாங்கியம்மா போட்டா மாதிரி பூத்து முடிஞ்ச அப்புறம் இந்த கீழே வச்சு கட் பண்ணணும்.
ஆ ஆ
தாத்து கட் பண்ணணும்.
ஆ,
தாத்து.
ஆமா, அல்ல நம்ம நாட்டு ரோஜாயில நம்ம மேலட்டு இதாகும். இது கொஞ்சம் தாத்து தான் கட் பண்ணணும். அப்பதான் துளுத்து வரும்.
இந்த இடத்துல கட் பண்ண.
இதை வச்சு கட் பண்ணாலும் அப்பதான் கட்டாயிரம் அப்படி வரும்.
அது கட் பண்ணி கட் பண்ணி விட விட தான் அது வளரும்.
ஆமா, இந்த சாணாங்கியம் இட்டு கொடுத்தா
அது ஆ இது தொட்டியில இல்லாம மணல்லையும் நட்டாலும்.
2 மாசத்துக்கு வரைக்கும். மணல் வை. சோப்பு கலர் எடுப்போமா?
ஒன்று
ஆ,
சோப்பு
சோப்பு ரொம்ப சோப்பு வேண்டாம், கொஞ்சம் அந்த பிங்க் கலர் மாதிரி, அந்த இந்த மாதிரி கலர்.
இந்த மாதிரியா?
என்ன மாதிரி?
இல்ல இந்த மாதிரி ஒரு light colour.
Pink colour.
ஆ, pink colour இந்த மாதிரி.
இது வேணுமா? சாய கலர் 3 கலர்.
ஆ, இது.
முட்டை இருக்குது.
ஆ, முட்டை.
வேற
இதுக்கும் இதுக்கும் என்னக்கா டிஃபரன்ஸ்?
50.
இல்ல விலையில சொல்லல, எது டிஃபரன்ஸ் அப்படின்னு. இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
இதுல இது 30 ரூபாய்க்கு ஒரு கொம்பொക്കെ தான் இருக்கு. நம்ம தேடி எடுத்தாதான் இதே மாதிரி கிடைக்கும்.
ஆ,
அது பின்ன நம்ம நம்ம இடத்துல நம்ம இங்க வெட்டி அப்படி வைக்கிறது. இது நம்ம வேற இடத்துல
இல்ல அது இலையெல்லாம் சின்னதா வருது, இது பெருசா வருது, அதான் கேக்குறேன் டிஃபரன்ஸ்.
இது வந்து சின்ன நாடன மாதிரி.
அப்படின்னா மெயின்டெனன்ஸ் அவ்வளோ வேண்டாம் அப்படின்னா, மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி உரம் அந்த மாதிரி எல்லாம்.
அதுவும் இதே மாதிரி தான் பண்ணணும்.
அப்ப இதுக்கு இதே வேற என்ன ஆகணுமா? இந்த சைடு நிறைய முட்டு உள்ளதா?
இளம் ரோஸ் கலர் இது வேணுமா?
இது 30 ரூபா வாங்க.
இளம் ரோஸ்
வாங்கவா?
அதுவும் ரோஸ் தானே?
அது
இல்ல, அது டபுள் கலர்ல வரைச்சு சாய கலர் இருக்க இல்ல அந்த மாதிரி. இதுல
மஞ்சள் கலர்ல என்ன பாப்பாவா?
ஆ, இது எப்படின்னா சில இது வந்து அப்படியே டபுள் டபுளா இருக்கு பாத்தியா? இதுவும் அதுவும் ஒரே வெரைட்டி தானாமா. ஆனா அதுல வந்து 2 3 நாட்டு நட்டு வச்சு அப்படி வளருது. இதுல ஒண்ணே ஒண்ணு நாட்டு வச்சு இப்படி வளர்றது. ரெண்டுமே ஒரே டிஃபரன்ஸ் தான்.
இந்த மஞ்சா
ஆ
அப்படி வராது. இது வேணுமா?
டபுள் கலர்ல மஞ்சள் ஆரஞ்சு.
இல்ல, மஞ்சள் ஒரு கலர் இருக்கும். அதுவும் எல்லோ கலர் நினைக்கிறேன். நாங்க பத்தி தெரியுது.
ஆ.
இது எடுக்கவா? அதுவும் ஆனா அதே ஸ்டேஜ் மாதிரி தான் இருக்கு. கட்டையா தான்
லைட்டா பூத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப அதே எடுப்போமா?
இது ஆனா நிறைய கிளை வந்திருக்கு பாரு.
சின்னதா இருக்கு.
சரி, அதையும் பாப்பா. ஆனா அதுவும் அங்க பாரு, அதே மாதிரி தான் வந்திருக்கு.
வைப்பமா?
அதான் வைங்க.
அதை வச்சிருங்க. அது ஃபர்ஸ்ட் அந்த ரோல பாருங்க, ஒரு எல்லோ இருக்கு பாருங்க.
மருத்துவ சேவைக்காக சிறந்த மருத்துவ சேவகர்கள் மேதகு தமிழ்நாடு ஆளுநர் மருத்துவ
அந்த ஃபர்ஸ்ட் ரோல பாரு இருக்கு.
சிறந்த மருத்துவர் டாக்டர் செல்வ திலீப் அவர்கள் தலைமையில் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது அண்ணா பாருங்க.
இதே பரவாயில்ல.
அண்ணா, அண்ணா, அண்ணா பாருங்க. அண்ணா. எல்லாம் சின்னதா இருக்கு. இல்ல, எப்பவுமே இதே ரேட்
இது எப்பளும் காய்க்கும். இது இந்த கடையில் எப்பளுமே நாங்கள் எப்பளும் இருக்கிறது அல்லாத இந்த vaavoli சீசன் மட்டும் உள்ள கடை இல்லை. அது எப்பளும் இருக்கிறது. நீங்கள் எப்போ வந்தாலும் இது காலையில் 7 மணிக்கு திறந்தாச்சுங்க, சாயங்காலம் 6 மணி வரை இருக்கும்.
யாரும் என்ன கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னு சொல்லு.
சர்வதேச தரத்தில் டயபெட்டிக் ஃபுட் கிளினிக் 24 மணி நேர அவசர சேவை. சார்லி பல் மருத்துவமனை, குழித்துறை ஜங்ஷன். அனைத்து பல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு சார்லி பல் மருத்துவமனை, குழித்துறை. பற்கள் எவ்வளவு மோசமடைந்தாலும் சேதமடைந்தாலும் பற்களை பிடுங்காமலே பல்வேறு சிகிச்சைகள் வெற்றிகரமாக செய்து வருகிறோம். மருத்துவ மிக சிறப்பாக சிகிச்சை அளித்து வருகிறார்கள். சார்லி பல் மருத்துவமனை, குழித்துறை. அனைத்து பல் சம்பந்தமான பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு சார்லி பல் மருத்துவமனை, குழித்துறை, குழித்துறை junction. Cell number 9366725000.
വില 20 രൂപ, 30 രൂപ മാത്രം.
டைம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னா, 50 ரூபாய்க்கு மல்லி வாங்கினேன். தென் அதுக்கப்புறம் வந்து 3 செட் ஆஃப் வந்து ரோஸ் வாங்கினேன். அது வந்து 30 30 ருபீஸ் வச்சு 90 ருபீஸ்க்கு வாங்கினேன். அவ்வளோதாங்க. Bye, see you in this video.